Hello friends, welcome to Avifamily. நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம்.
போங்க போங்க.
Baskin Robin தாங்க வந்திருக்கோம். ஸோ கொரியாவில் என்னென்ன ஃப்ளேவரில் ஐஸ்கிரீம் கிடைக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். மேக்ஸிமம் நாங்கள் இங்கே உட்காந்து சாப்பிட மாட்டோம், பெரிய பேக்காக வாங்கிட்டு போயிடுவோம். ஸோ இன்றைக்கி நாங்கள் வாங்கின பேக் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபேமிலி பேக் தாங்க வாங்கியிருந்தோம்.
எதனால வைக்கலாம்?
ஸோ இதில் வந்து நம்ம அஞ்சு ஃப்ளேவர் நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எத்தனை ஸ்பூன் வேணும்னு போட்டுக்கலாம்.
ம் கேக்கு டுவெண்ட்டி மினிட்டா தேர்ட்டி மினிட்டா?
அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைமிங் கேட்பாங்கன்னா நம்ம வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு கேட்பாங்க.
தேர்ட்டி மினிட் போட்டுங்களா? இது
ஸோ தேர்ட்டி மினிட்ஸ் போட்டிருந்தோம். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரை ஐஸ் வச்சு கொடுப்பாங்க.
என்ன வேணும்? என்ன?
ஸோ இந்த ட்ரை ஐஸ் வைக்கிறனால அந்த
New York cheese cake
ஆ, எங்கே இருக்கு?
ஐஸ்கிரீம் வந்து உருகாமல் அதே டெக்ஸ்டரில் நம்மளுக்கு வீட்டுக்கு போகிற வரைக்கும் இருக்கும்.
New York cheese cake.
ஸோ அதுக்கப்புறமா நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவர்ஸ் ஒரு அஞ்சு ஃப்ளேவர் ஆர்டர் பண்ணிக்கிட்டோம்.
இது மேங்கோங்க.
ஃப்ரண்ட்ல இருக்குது, மேலே.
ஃபஸ்ட்டு நாங்கள் ஆர்டர் பண்ண நியூயார்க் சீஸ் கேக்.
இது வந்து இன்னொரு மேங்கோன்றது. சரி, மேக்ரோன் ஐஸ்ன்னு போட்டுருக்கு.
ரெண்டாவது நாங்கள் ஆர்டர் பண்ண வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேங்கோ ஃப்ளேவர்.
மேங்கோ தெரியுது.
இதில் வந்து ரயான் மேங்கோன்னு இருந்தது.
ஆல்மண்ட் பான்பான்
லாஸ்ட் டைம் நாங்கள் வந்து ஒரு பனானா மேங்கோ வாங்கியிருந்தோம், ரொம்ப
வனிலா எப்படி?
வனிலா
எங்கே இருக்கு வனிலா?
பிடிச்சிருந்தது.
எண்டில் இருக்கு.
ஆ, வனிலா.
ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த
ஐயோ, ஆ,
அடுத்தது
சீசன் டைமில் தான் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆல்மண்ட் பான்பான், வெண்ணிலா, அப்புறமா chocolate
ஜொமாக்கா ஆல்மண்ட் ஃபஜ்ஜா பூசின் போட்டா. That is
இந்த chocolate
mousse வாங்கினோம்.
chocolate mousse.
எப்பொழுதுமே வெண்ணிலா ஒன்று சாக்லேட் ஒன்று இருக்கும் எங்களோட இதில்.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறமா நாங்கள் செக் அவுட் பண்ணிட்டோம்.
அது அது உங்களுக்கு வனிலா தானே வேணும்?
எவ்வளோ வந்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னா twenty six thousand two hundred rupees. இது நம்ம ஊர் மதிப்புக்கு around thousand five hundred rupees கிட்ட வருங்க. நாங்கள் ரெகுலராக ஐஸ்கிரீம் வாங்க மாட்டோம். இந்த மாதிரி ரொம்ப ஏதாவது கிரேவிங்ஸ் இருந்தது அப்படின்னா வாங்கி இந்த மாதிரி மொத்தமாக பெரிய பாக்ஸ் வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ எடுத்து சாப்பிடுவோம்.
வரேன் இருங்க.
ஸோ பாப்பாவுக்கு ரொம்ப கொடுக்க மாட்டோம். ஸோ பாப்பா தூங்கினதுக்கு அப்புறமா நைட்டு உட்காந்து சாப்பிடுவோம். அவளுக்கு ஃபர்ஸ்ட் மட்டும் கொஞ்சமாக டேஸ்ட்டு கொடுத்துருவோம். நம்ம ஊருக்கும் இங்கேயும் என்ன டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் டீ கிடைக்கும், மோச்சா கிடைக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மின்ட்டில் ஃப்ளேவர் வச்சுருப்பாங்க. அப்புறமா இங்கே வந்து இந்த தடவை வந்து வாட்டர் மெலான் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ளேவர்ஸ் வந்து அந்தந்த சீசனுக்கு வந்து நிறைய வச்சுருப்பாங்க. கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த க்யூப் ஐஸ்கிரீம் கேக்கும் இருந்தது. அதாவது டுவெண்ட்டி செவன் க்யூப்ஸ் இருக்கும், இல்லாட்டா தேர்ட்டி டூ க்யூப்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி க்யூப் கேக்கும் இருந்தது. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ரோன்ஸ், ரோல், சாண்ட்விச் இது எல்லாமே வந்து ஐஸ்கிரீமில் இருந்தது. அது போக பக்கத்தில் வந்து நிறைய வந்து இண்டிவிஜுவல் பாக்ஸஸ் வச்சுருந்தாங்க. ஒரு ஃப்ளேவர், ரெண்டு ஃப்ளேவர் மிக்ஸ் ஆகிருக்க எல்லாம் இருந்தது. ஸோ நம்ம இதுவும் வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம அங்கே போயிட்டு நம்ம எத்தனை ஃப்ளேவர் வேணும்னு செலக்ட் பண்ணிக்கலாம். அது போக பர்த்டேக்கு வைக்கக்கூடிய கேண்டில்ஸ், கேப், இந்த மாதிரி செலிப்ரேஷனுக்கு தேவையான எல்லாமே இருந்தது. நாம் இங்கே உட்காந்து சாப்பிட்றனாலும் உட்காந்து சாப்பிட்லாம். வீட்டுக்கு வந்தவுடனே பாக்ஸை ஓப்பன் பண்ணி இருக்கிற எல்லா ஃப்ளேவர்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பவுலில் போட்டோம். அதனால தான் பாக்ஸ் வந்து பாதி காலியாக இருக்குது. ஸோ எல்லாமே செம டேஸ்ட்டாக இருந்தது.